ஓகே, அவங்க தான்
சார். உங்களுக்காக தான் மீடியா ரொம்ப நேரம் வெயிட் பண்றோம். ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தைண்ணே.
Thank you, thank you, thank you, thank you.
ஆனா 2 மணி நேரம்
எல்லாருக்கும் வணக்கம். ஹாய்.
ஆனா ஓப்பன் ஆனி இது உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கு, இது எப்படி ஃபீல் பண்றீங்கண்ணே?
Thank you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு வருஷமா அமரன் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கு. அது இன்னும் லைஃப் லாங் கொடுத்துட்டே இருக்கும்னு நம்புறேன். Thank you. உங்களுக்குலாம் பெரிய thanks. அமரனோட thank you வந்து சேர thank you. வேற எதுவுமே வேணாம், please. Thank you, thank you, thank you, please, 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 please.
okay ஓகேண்ணா, okay okay
Thank you, thank you. எல்லாருக்கும் thanks.
Sir. கொஞ்சம் ஸ்லோவா வந்தீங்கன்னா நாங்கள் விஷுவலாக எடுத்துப்போம் sir.
Thank you, thank you, thank you, thank you.
okay Anna, selfie அப்படி எடுத்துக்கலாம் வாண்ணா. எப்படி
Okay, thank you, thank you, தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா, bye.
Sir பார்த்த மாதிரி
Thank you, thank you.
அண்ணா, நான் இப்படி இப்படி இல்லை, இப்படியே உட்காந்து சார் கை கொஞ்சம் அவுட் ஆகும் சார். தலைவரே கை காட்டு போறீங்க. ஓகே
சார். அமரன் படம் வந்து இன்டர்நேஷனல் செலக்ட் ஆயிருக்கு.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு.
அதுக்காக
அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து 3 படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரன் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு கமல் ராஜ்கமல் சேர்ந்து எடுத்த படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சங்கள் உள்ள படம் வந்து ராஜ்கமல்.
கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் உங்களோட முக்கிய
உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறதா சார்?
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும், நான் மட்டும்
நான் கூப்பிடவே இல்லை. சார் கொஞ்சம் கேமரா பார்த்துக்கோங்க
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு.
முடிவு பண்ண முடியும்.
இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
சார்.
விவசாயிகள்
சார் இது படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த படம் பேர் நல்லா படம்
சார் கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
விக்ரம்
விக்ரம் இல்ல
கேமரா பெரும்பான்மை கேமரா இங்க இருக்கு.
சரி சரி சரி, ரைட். இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார். நீங்க
இதுல தயவு செய்து அரசியல கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம். அது
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை. நன்றி.
நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படம். அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில். அதுக்கு போகும்.
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு தமிழ் படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு
ஓகே, நீங்க பேசுங்க பேசுங்க.
ஓகே முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
சரி, இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுத்து ஸ்டாண்டர்டாக நிற்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாம போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அதாவது அவங்கவுங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிக்கும்.
ஓகே, அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க.
சார் எஸ்கே
சார், உங்களுடைய அடுத்த படம் எது சார்?
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது
யாரை வச்சு பண்ண போறீங்க? அதாவது
போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம்.
ஆமா, அது மட்டும் மட்டும்தான்.
அந்த சரி, thank you so much.
ஓகே.
sir ஒரே ஒரு விஷயம், எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்துச்சு.
Thanks, நன்றி நன்றி.
Thank you.